பழனியில் பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வான முத்துக்குமாரசுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாண வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு கொடுமுடி காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தம் எடுத்து பாத யாத்திரையாக வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முருகனுக்கு தீர்த்தம் செலுத்தி வழிபடுகின்றனர். இந்நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருக்கல்யாணம் 6ஆம் நாள் திருவிழாவான இன்று மாலை நடைபெறுகிறது. திரு ஆவினன்குடி கோவிலில் நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்தில் அருள்மிகு முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானைக்கு திருமணம் நடைபெற்றது. முன்னதாக அருள்மிகு முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானைக்கு பால், பன்னீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், தேன், நெய் போன்ற 16 வகையான சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெற்றது. தொடர்ந்து அருள்மிகு முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானையுடன் மணக்கோலத்தில் வெள்ளி தேரேறி 4 கீரி வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருமண நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷம் எழுப்பியபடி சுவாமி தரிசனம் செய்தனர். பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பங்குனி தேரோட்டம் நாளை வெள்ளிக்கிழமை மாலை 4:30 மணிக்கு நடைபெறவுள்ளது. பக்தர்கள் பாதுகாப்பிற்காக 2000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினர் மற்றும் திருக்கோவில் நிர்வாகம் சிறப்பாக செய்தனர்.